இதே நேரம் மற்றொரு தகவல் குறித்து நாங்கள் அவதானத்தை செலுத்தலாம். இந்த தகவல் இவ்வாறு வெளியாகி இருக்கிறது. மிக முக்கியமான ஒரு செய்தி, நிலங்கள் இல்லை என்று கூறி பொறுப்பை தட்டி கழிக்க கூடாது, மலையக மக்களை பாதுகாப்பாக மீள்குடியேற்றுவது அரசாங்கத்தின் கடமை, கண்டி சமூக அபிவிருத்தி நிர்வாகம் வலியுறுத்தல் என்பதாக இந்த செய்தியை வீரகேசரி பத்திரிகையில் வெளியாகி இருக்கிறது. பெருந்தோட்ட குடும்பங்களுக்கு நிலம் வழங்குமாறு கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்ட போது மலையக பகுதியில் நிலம் இல்லை என்றும் நிலங்களை இணைந்து தேடலாம் என்றும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நுவரெலியா மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் தெரிவித்தார். நாட்டின் தலைவராக அனைத்து மக்களிடம் நலன் மற்றும் உரிமைகளை பாதுகாப்பது அரசமைப்புக்கமைய ஜனாதிபதியின் கடமை என்பது இங்கே சுட்டிக்காட்டப்பட்டிருக்கிறது. அதே நேரத்தில் உரிமைகளை பாதுகாப்பது அரசமைப்புக்கமைய ஜனாதிபதியின் கடமை, நிலம் இல்லை என்று கூறி பொறுப்பை வேறு திசைக்கு மாற்றி தமது கடமையிலிருந்து விலக முடியாது என கண்டி சமூக அபிவிருத்தி நிர்வாகத்தின் நிறைவேற்று பணிப்பாளர் பி. முத்துலிங்கம் தெரிவித்திருக்கிறார். கொழும்பு குளோபல் டவர் ஹோட்டலில் நேற்று திங்கட்கிழமை நடைபெற்ற ஊடகவியலாளர் மாநாட்டிலே அவரால் இந்த கருத்து முன்வைக்கப்படுகிறது. தித்வா புயல் நாடெங்கும் முன்னெப்போதும் இல்லாத அளவிலான அழிவுகளை ஏற்படுத்தி இருக்கிறது. இதனால் நேரடியாக 5,24,188 குடும்பங்களும் 1,81,2311 தனிநபர்களும் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இதற்கு மேலாக பலர் மறைமுகமாகவும் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். மிகவும் கடுமையாக பாதிக்கப்பட்ட மாவட்டங்களாக பதுளை, கண்டி, நுவரெலியா மற்றும் மாத்தளை ஆகியவை காணப்படுகின்றன. இந்த மாவட்டங்களில் மாத்திரம் 21% குடும்பங்கள் பாதிக்கப்பட்டிருக்கின்றன. மேலும் கவலைக்குரிய விடயமாக பதிவான மரணங்களின் 69% காணாமல் போனவர்களின் 72% முற்றாக அழிந்த வீடுகளில் 55% மற்றும் பகுதியளவில் சேதமடைந்த வீடுகளின் 33% இந்த மாவட்டங்களிலே பதிவாகி இருக்கின்றன என்பது குறிப்பிடத்தக்கது. பதுளை, கண்டி, நுவரெலியா மற்றும் மாத்தளை, அதாவது மத்திய மாகாணத்தை மையப்படுத்திய மாவட்டங்களிலேயே இந்த சம்பவங்கள் இடம்பெற்றிருக்கின்றன என்பது இங்கே குறிப்பிடத்தக்கது. பதுளை பொறுத்தவரையில் அது ஊவா மாகாணத்தை பிரதிநிதித்துவப்படுத்துகிறது. இந்த நிலையில் 69% மரணங்கள் நிகழ்ந்திருக்கின்றன இந்த மாவட்டங்களில் என்பது குறிப்பிடத்தக்கது. எனவே காணாமல் போனவர்களில் 72%, முற்றாக அழிந்த வீடுகளில் 55%, பகுதியளவில் சேதமடைந்த வீடுகளில் 33% இந்த மாவட்டங்களிலே பதிவாகி இருக்கின்றன. அனர்த்தத்துக்கு பின்னரான உடனடி காலகட்டத்தில் அரசாங்கம், சிவில் அமைப்புகள், தொண்டு நிறுவனங்கள் மற்றும் சர்வதேச சமூகத்தினர் இணைந்து மீட்பு நடவடிக்கைகள், அவசர தங்குமிடங்கள் மற்றும் உணவு உதவிகள் மூலம் பாராட்டத்தக்க ஆதரவை வழங்கினார்கள். ஆனால் தற்போது பாதிக்கப்பட்ட சமூகங்கள் பாதுகாப்பான மீள்குடியேற்றத்தையும் நிலையான வாழ்வாதார தீர்வுகளையும் அவசரமாக கோருகிறார்கள். இந்த சூழலில் பாதிக்கப்பட்ட மக்களுடன் நெருக்கமாக செயல்படும் சிவில் சமூக அமைப்புகள் வரலாற்று ரீதியாக புறக்கணிக்கப்பட்ட மலையக tamil தோட்ட தொழிலாளர் சமூகத்தின் மீது சிறப்பு கவனம் செலுத்த வேண்டிய அவசியத்தையும் வலியுறுத்துகின்றன. ஏனெனில் புயலால் அவர்களின் பாதிப்புகள் மேலும் தீவிரமடைந்திருக்கின்றன. அனர்த்தத்துக்கு பின்னர் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அனைத்து பாதிக்கப்பட்ட மாவட்டங்களையும் பார்வையிட்டு வீடுகளை இழந்த குடும்பங்களுக்கு இழப்பீடு வழங்கவும் நிலம் மற்றும் வீடமைப்பு மானியங்களை விடுவிக்கவும் அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தியிருக்கிறார். நுவரெலியா மாவட்டத்தில் உரையாற்றிய போது மலையக பகுதியில் உள்ள 61 வீதிகள் தனியார் தோட்ட நிறுவனங்களின் கட்டுப்பாட்டில் உள்ளதாகவும் அவற்றை உள்ளூராட்சி மன்ற அதிகாரத்தின் கீழ் கொண்டுவர நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்றும் அவர் கூறியிருக்கிறார். மேலும் பாராளுமன்ற உறுப்பினர் மனோ கணேசன் தோட்ட குடும்பங்களுக்கு நிலம் வழங்குமாறு கூறிய போது மலையக பகுதியில் நிலம் இல்லை என்றும் நிலங்களை இணைந்து தேடலாம் என்றும் ஜனாதிபதி தெரிவித்தார். தித்வா புயலால் மிகவும் பாதிக்கப்பட்ட பதுளை, கண்டி, மாத்தளை மற்றும் நுவரெலியா மாவட்டங்கள் பெரும்பாலும் தோட்டப் பகுதிகளாகும் என்பதும் அதிகம் பாதிக்கப்பட்டவர்கள் தோட்ட தொழிலாளர் குடும்பங்களே என்பதும் குறிப்பிடத்தக்கவை. நாட்டின் தலைவராக அனைத்து மக்களினதும் நலன் மற்றும் உரிமைகளை பாதுகாப்பதே அரசியலமைப்புக்கு அமைய ஜனாதிபதியின் கடமையாகும். நிலம் இல்லை என கூறி அல்லது பொறுப்பை வேறு திசைக்கு மாற்றி தமது கடமையிலிருந்து விலக முடியாது. குறிப்பாக முன்பு வழங்கப்பட்ட பொது உறுதிமொழிகளை புறக்கணிக்கலாகாது. ஜனாதிபதி பதவியேற்கும் முன் ஒரு குடிமகனுக்கு நிலம் இல்லையெனில் குடியுரிமையின் பயன் என்ன என்று அவர் கேள்வி எழுப்பியிருந்தார். மேலும் தேசிய மக்கள் சக்தியின் ஆட்டன் பிரகடனத்தில் மலையக tamil சமூகத்தின் பிரதான பிரச்சினை வீடமைப்பு நெருக்கடியே. மக்கள் கணக்கெடுப்பு மற்றும் புள்ளிவிவர திணைக்களம் வெளியிட்ட தகவலின்படி 67.8% மலையக தமிழர்கள் இன்னும் லயன் வீடுகளிலேயே வசிக்கின்றனர் என குறிப்பிடப்பட்டிருக்கிறது. மேலும் அந்த பிரகடனத்தில் வாழ தகுந்த வீடுகளை உறுதி செய்ய தேசிய வீடமைப்பு திட்டத்தை அமுல்படுத்துதல், தோட்டத் தொழிலை விட்டு வெளியேறும் தொழிலாளர்களை வெளியேற்றுவதை தடுத்தல், தங்களின் சொந்த வளங்களை பயன்படுத்தி வீடுகள் கட்டிய குடும்பங்களுக்கு சட்டப்பூர்வ நில உரிமை பத்திரம் வழங்குதல், மலையக மக்களுக்கு மட்டுமல்லாமல் பிற பகுதிகளில் குடியேறியவர்களுக்கும் நில உரிமைகளை உறுதி செய்தல், பயிரிடப்படாத மற்றும் கைவிடப்பட்ட தோட்ட நிலங்களை இளைஞர்களின் வாழ்வாதார மேம்பாட்டுக்கு பயன்படுத்துதல் உள்ளிட்ட வாக்குறுதிகள் முன்வைக்கப்பட்டிருக்கின்றன. ஜனாதிபதி இந்த வாக்குறுதிகளை மறந்துவிட்டாரா அல்லது அரசாங்கம் மலையக tamil சமூகத்தின் நில உரிமைகளை புறக்கணித்து தோட்ட நிறுவனங்களின் நலன்களுக்கு முன்னுரிமை அளிக்கிறதா என்ற கேள்வி எழுகிறது. மேலும் ஜனாதிபதி தோட்ட வீதிகள் தொடர்பில் 611 வீதிகள் அரசாங்க கட்டுப்பாட்டில் இல்லை என்பதை சுட்டிக்காட்டி தோட்ட சமூகங்களை பாதுகாக்க அந்த வீதிகளை அரசின் கீழ் கொண்டு வர வேண்டும் என்றார். ஆனால் இது நடைமுறையில் உள்ள சட்டப்பிரிவுகளை புறக்கணிப்பதாகும். அதாவது 1987ஆம் ஆண்டின் பிரதேச சபை திருத்தச் சட்டம் இலக்கம் 15 பிரிவு 2(2) கீழ் தோட்ட பகுதிகளில் உள்ள பிரதேச சபைகளுக்கு சிறப்பு நிர்மாணம் மற்றும் தோட்ட நிர்வாகத்துடன் ஆலோசனை செய்து வீதிகள், கிணறுகள் மற்றும் பொதுவான வசதிகளுக்காக நிதி பயன்படுத்த அதிகாரம் அளிக்கப்பட்டுள்ளது. மேலும் பிரிவு 230 படி இவ்வாறு அமைக்கப்பட்ட அல்லது பராமரிக்கப்பட்ட வீதிகள் மற்றும் வசதிகள் பிரதேச சபைக்கு உரியதாகி பொதுச் சொத்துகளாக கருதப்பட வேண்டும். எனவே இதனை பயன்படுத்தி உடனே 611 தோட்ட வீதிகளை அரசின் கீழ் கொண்டு வரலாம் என்பதாக இந்த கண்டி சமூக அபிவிருத்தி நிர்வாகம் வெளியிட்டிருக்கிற அறிவித்தலில் கூறப்படுகிறது. மேலும் 2021ஆம் ஆண்டுக்கான பேரிடர் முகாமைத்துவ மையத்தின் வருடாந்த செயற்திறன் அறிக்கை கண்டி, நுவரெலியா மற்றும் பதுளை போன்ற மாவட்டங்களில் தோட்டங்களுக்கு அருகிலான நிலங்களை வீடமைப்புக்காக பெற பரிந்துரைக்கிறது என்பதும், குறிப்பாக மனித குடியிருப்புகளுக்கு முன்னுரிமை அளிக்கப்பட வேண்டிய நிலையில் தோட்ட நிலங்கள் தொடர்ந்து பணப்பயிர்களின் விரிவாக்கத்திற்கே முன்னுரிமை அளிக்கப்பட்டு வருகின்ற போது முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் ஆட்சிக் காலத்தில் அரசால் நியமிக்கப்பட்ட குழு தோட்டத்துறையில் சுமார் 37,000 ஹெக்டேர் தரிசு நிலம் இருப்பதாக அடையாளம் காணப்பட்டதும் ஞாபகத்தில் உள்ளது என்பதாக இவ்வாறு விரிவான பல விடயங்கள் இதில் உள்ளடக்கப்பட்டிருக்கின்றன என்பதை நாங்கள் அவதானிக்கலாம்.